சவுதி ஆட்சியாளர்களுடைய மனநிலை இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே கவனிங்க. நைட் கிளப்பை திறந்து வச்சுருக்காங்க, ஆனால் அதுக்கு பேர் ஹலால் நைட் கிளப். இதை எப்படி புரிஞ்சிருக்கிறதுன்னு தெரியல. ஹாலோவின் திருவிழா கொண்டாட்டம், தியேட்டருக்கு அனுமதி, அப்புறம் ரொம்பவும் கவலைக்குரிய விஷயம், ஜம்ஜம் தண்ணீரை கடைகளில் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை வணிக ரீதியாக ஆக்கிட்டாங்க. நாம் எப்படி எடுத்துக்கிறது? இறைவனால் சொல்லப்பட்ட இறை தூதரால் நடைமுறைப்படுத்தப்பட்ட கசையடிங்கிற தண்டனை இனிமே செயல்படுத்தப்படாது. ஏன்னா அது மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி இறை தூதரை மனித உரிமைக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிற இவங்களை நாம் எப்படி பார்க்கறது? புர்ஹா இனி கட்டாயம் இல்லைங்கிற அறிவிப்பை என்ன சொல்கிறது? இறைவா, என் சமுதாயத்தார் இந்த குரானை நிராகரித்து விட்டார்கள் அப்படிங்கிற வாக்கு தற்பொழுது நிறைவேறிக்கிட்டு இருக்கு. எந்த விதமான உபயோகமும் இல்லாத இந்த கிளாக் டவரை காபத்துல்லா பக்கத்தில் அவங்க ஏன் கட்டணும்? அது மேலே அமைக்கப்பட்டிருக்கிறது சந்திரனா? சாய்வான நிலையில் நாம் வைக்கிற சந்திரனை இவங்க நேராக வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன? இது சந்திரனா அல்லது சாத்தானுடைய கொம்பா? உலகத்தோடைய முக்கிய ராஜ்யங்களை அவன் நிச்சயமாக தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கான். அவன் கொக்கரிக்க ஆரம்பிச்சிருக்கான். இனி இந்த உலகத்துக்கு பேரழிவு காத்துக்கிட்டு இருக்கு.